Encounter specialist ADSP Velladurai suspend செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ADSP Velladurai சஸ்பெண்ட் ரத்து. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். Encounter specialist ADSP Velladurai suspend செய்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. Encounter specialist ADSP Velladurai suspend உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். Encounter specialist ADSP Velladurai suspend ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற வழக்கில் வந்த தீர்ப்பை ஒட்டி வெள்ளத்துரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக இன்று காலை அறிவிப்பு வெளியானது. நீதிமன்ற வழக்கில் வந்த தீர்ப்பை ஒட்டி வெள்ளத்துரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக இன்று காலை அறிவிப்பு வெளியாகியிருந்தது. என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் ADSP Velladurai சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற வழக்கில் வந்த தீர்ப்பை ஒட்டி வெள்ளத்துரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக இன்று காலை அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தற்போது அவருடைய சஸ்பெண்ட் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற வழக்கில் வந்த தீர்ப்பை ஒட்டி வெள்ளத்துரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக இன்று காலை அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தற்போது ADSP வெள்ளத்துரை சஸ்பெண்ட் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தற்போது ADSP வெள்ளத்துரை மீதான சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட உள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தற்போது ADSP வெள்ளத்துரை மீதான சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக மாரியப்பன் செய்தி ஆசிரியர் இணைப்பில் இணைகிறார். சார் வணக்கம், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஒரு செய்தியானது. அதாவது வெள்ளத்துரை வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், அதாவது இடைநீக்கம் செய்யப்பட்டார் என்ற உத்தரவு புரிந்தது. இந்த உத்தரவு வந்து அனைத்து காவலர்கள் மத்தியிலும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஏனென்றால் இந்த வெள்ளத்துரை என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துரை என்று சொல்லப்படுபவர் வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய இடங்களில் அவர் பணியாற்றியவர். இப்போ கடைசியாக வந்து அவர் திருவண்ணாமலையில் ஆவண குற்றப்பிரிவில் ADSP பணிபுரிந்து வருகிறார். ஆனால் இதற்கு முன்னர் இந்த திமுக அதிமுக இரண்டு ஆட்சி காலங்களிலும் அவர் சிறப்பாக செயல்பட்டிருந்தவர். அதாவது எப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பல முக்கிய மாவட்டங்கள்ல வந்து திடீரென ஆட்கடத்தல், கஞ்சா கடத்தல், கொலை, கொள்ளை அப்படி என்ற பல்வேறு விஷயங்கள் நடந்துகின்ற காலகட்டத்துல இதனை ஒடுக்குவதற்காகவே அந்த இடத்தில் சிறப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் தான் ADSP வெள்ளத்துரை. இவர் இன்று வந்து திடீர்னாப்ல இவர் மேல வந்து அவரை வந்து ஒழுங்கு, அதாவது ஒழுங்கு நடவடிக்கைன்னு சொல்ல முடியாது, இதாவது இவர் மீது வந்து இன்னைக்கு ஓய்வு பெற உள்ளார். அதாவது இன்னைக்கு வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட் காலம் இன்றோடு முடிகிறது. இந்த காலகட்டத்தில் அவர் அப்படின்ற உத்தரவு வெளியானது. அவர் மீது என்னன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு காவல் நிலையத்தில் உள்ள ஏற்பட்ட மரணம் தொடர்பாக இந்த வழக்கு ஒன்று நிலுவையில் உள்ள நிலையில் இந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி அவர் மீது வந்து இடைநீக்கம் செய்யப்படுவதாக உத்தரவு பிரிந்தது. ஆனால் இந்த உத்தரவு காவலர்கள் மத்தியில் அவர் அந்த உத்தரவை பெருசா எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் என்ன சொன்னார், இதை வந்து நான் நீதிமன்றம் மூலமாக சந்திப்பதாக கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த உத்தரவு வந்து திரும்ப வாங்கப்பட்டதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, வெள்ளத்துறை ஸ்பெஷலிஸ்ட், அதாவது என்கவுன்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துறை வந்து பல இடங்களில் சிறப்பாக செயல்பட்டிருந்தார். அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு கடைசி நேரத்தில் அவர் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார் என்பது எல்லாரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அந்த உத்தரவை திரும்ப பெறுவதாக தமிழக அரசின் உள்துறை அமைச்சகம் இன்று வந்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தற்போதுதான் அந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதனால் வெள்ளத்துறை இன்று ஓய்வு பெற உள்ள நிலையில் அவர் மீதான பணியிடை நீக்கம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மோகன்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன் சார்.